சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, முதிர் வயதிலும் அவன் கைவிடாதிருப்பான்னு ஒரு வசனம் இருக்கு. அப்போ பிள்ளையை எப்படி நடத்தினா அவன் கடைசி காலம் வரைக்கும் அதை கைவிடாதிருப்பான் அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம நிறைய காரியத்துல, ஆவிக்குரிய காரியத்துல பிள்ளைகளை நடத்துறதுக்கு ஆவிக்குரிய பெற்றோர் நமக்கு ரொம்ப கவனமா இருப்போம். பைபிள் வாசிக்கிறதா இருக்கட்டும், ப்ரேயர் பண்றதா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்போம். நான் இப்ப அந்த சைடுக்கே போகல. ஆனா நடத்த வேண்டிய வழியில நடத்து அப்படிங்கும்போது உலக காரியங்களும் அதுல இன்க்ளூட் ஆகும். சாப்பாடா இருக்கலாம், என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு, அதாவது பழக்க வழக்கங்களா இருக்கலாம், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதா இருக்கலாம், வீட்டு வேலைகள் செய்யறதா இருக்கலாம், தன் வேலையை செய்யறதா இருக்கலாம். இப்படி சின்னதுல இருந்து ஆவிக்குரிய காரியம் பெரிய காரியம் வரைக்கும் எல்லாவற்றிலுமே பிள்ளைய நம்ம கற்றுக் கொடுக்கணும். நிறைய வேலையில நம்ம படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு சொல்லல. ஆனா ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸா இருக்கிற நிறைய பேருக்கு படிப்பை விட பைபிள் ரொம்ப முக்கியம். அது கரெக்டு தான், தப்பு இல்லை. அதுக்காக பிள்ளை படிக்க வேண்டிய காரியத்திலையும் நம்ம கவனமா இருக்கணும். அதே சமயம் சாப்பாட்டு காரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல நிறைய காரியங்கள், நிறைய உடல் உபாதைகள் வருகிறதற்கான மெயின் காரணமே உணவு பழக்கமாகத்தான் இருக்கு. அந்த பிள்ளைக்கு சிறு வயதிலிருந்தே நம்ம நல்ல உணவுகள், மருத்துவ குணமிக்க உணவுகளை கொடுத்து பழகினா தான் முதிர் வயதிலும் அதை கைவிடாது இருப்பாங்க. அதே மாதிரிதான் ஹேபிட்ஸும். நீங்க யோசேப்பு என்னதான் சிறைச்சாலையில இருந்தாலும், என்னதான் என்னது போர்த்திபார் வீட்டுல அடிமையா இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு பாருங்க. எந்த இடத்துல விட்டாலும் கரெக்டா நடக்கிற அந்த உழைக்கிற ஹேபிட்டு அவருடைய பெற்றோரிடம் இருந்துதான் யோசேப்புக்கு வந்திருக்கணும். அதான் முதிர் வயது வரைக்கும் அவன் பிந்திய காலம் வரைக்கும் அதை கைவிடாதபடி அதை காத்து கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறார். அதே பிள்ளைகள் தான் வேதத்துல நிறைய பேருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு விரோதமா முறுமுறுப்போடு தேவனுக்கு விரோதமான காரியங்களை துணிகரமா செய்யறத பார்க்கிறோம். ஏன்னா அவங்க சிறு வயதுல இருந்து அதை போதிக்கப்படாமல் வளர்ந்ததுதான் அதோடைய காரணம். அப்போ நம்ம இந்த வசனத்தின்படி பிள்ளையாண்டானே நடக்க வேண்டிய வழியில நடத்தணும். அதாவது பிள்ளைக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக் கொடுக்கணும், மணி மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக் கொடுக்கணும், நபர்களோட எப்படி பேசணும்னு கற்றுக் கொடுக்கணும். பிள்ளை ஒரு தப்பு பண்ண உடனே நம்ம பொதுவா கண்டிப்போம், இல்ல இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சத்தம் போடுவோம், சில நேரம் அடிக்க கூட செய்வோம். ஆனா அதை பிள்ளைக்கு நீங்க நம்ம புரிய வைக்கணும். நீ தைரியமா பேசு, தைரியமா பழகு அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா சில பிள்ளைகள் அப்பா அம்மா சத்தம் போடுவாங்களோ அடிப்பாங்களோன்னு பயந்தே தங்களுடைய எமோஷன்ஸை வெளியே காட்டவே மாட்டாங்க. ஆனா பிற்காலத்துல அவங்க வளர்ந்து வாலிபனாக வந்து ஒரு குடும்பத்தை நடத்தும் போது அவங்க அப்படி இருக்க முடியாது. அவங்க எல்லாவற்றையும் அறிந்தவர்களாக இருந்தா தான் அடுத்த சந்ததியை உருவாக்க முடியும். இப்போ இப்படி அவங்க தப்பு பண்ணும்போது அதை அலோவ் பண்றது, அந்த நேரத்துல அவர்களை அடித்தாலும் பின்னாடி நம்ம என்ன செய்யணும், இதை எதுக்காக நான் உன்னை அடிச்சேன், நான் எதுக்காக இந்த காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்னு நம்ம அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் அதை கடைபிடிக்கிறவர்களாக காணப்படுவாங்க. நிறைய பழக்க வழக்கங்கள் கிறிஸ்தவ வட்டாரத்துல இருக்கு பாத்தீங்களா? அதாவது பாரம்பரியங்கள் இருக்கு. அந்த பாரம்பரியங்களுக்கு நிச்சயமா ஒரு ஆரம்ப புள்ளி நன்மையான ஒரு தோற்றமாகத்தான் இருக்கும். ஆனா போக போக அது வழி மாறி அதை மட்டும் ஃபாலோ பண்ணணுங்கிற தாட் மட்டும்தான் இருந்தது ஒழிய எதுக்காக இதை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறதையே இல்லாம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே போல பிள்ளைகளுக்கு நம்ம கண்டிக்கும் போது இதை எங்க அப்பா அம்மா சொன்னாங்க நான் செய்யக்கூடாது அப்படின்னு பிளைண்டா ஃபாலோ பண்றது அந்த பிள்ளைகளுக்கும் நல்லதில்லை, அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் நல்லதில்லை. நம்ம எதை செய்தாலும் ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம்னு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன் வீட்டுல வரவு செலவு கணக்கு கூட பிள்ளைகளுக்கு ஒரு வயதிற்கு மேல நம்ம அந்த பிள்ளைகளை செய்ய வைக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த காலத்துல இஷ்டத்துக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கு. ஏன்னா எல்லாமே கார்ட் கல்ச்சர், கையில பணத்தை பாக்குறது இல்ல, கடகடன்னு பணம் போனாலும் அதை எப்படி போகுதுன்னே தெரியறது இல்ல. நிறைய பேருக்கு சேவ் பண்றது கஷ்டமா இருக்கு, நிறைய பேர் கடன் வாங்குறாங்க. அப்ப சிறு வயதுல இருந்தே அவங்க கையில பணத்தை கொடுத்து இதை எப்படி சேர்க்கணும், எவ்வளவு செலவழிக்கணும், ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுனா எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஆவிக்குரிய காரியத்துல இருந்து இந்த உலகத்துல தினம்தோறும் நடக்கிற காரியம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா முதிர் வயதிலும் அந்த பிள்ளைகள் அதை கைவிடாதபடி இருப்பார்கள். நமக்கு சொல்வாங்க இல்லையா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஐந்துல வளையல, அதாவது ஐந்துல எப்படி இருக்கோ அப்படிதான் ஐம்பதுல இருக்கும். அந்த சிறு வயதுல எப்படி இருக்காங்களோ அப்படிதான் முதிர் வயதிலும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது இந்த உலகத்துல இருக்கிற பழமொழி. நீங்க கூட நினைக்கலாம், இல்லையே நான் சின்ன பிள்ளையில ஒரு மாதிரி வளர்ந்தேன், ஆனா வளரும் போது சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நாங்க போன இடத்துல நான் பார்த்த நபர்கள் மூலமாக நான் நிறைய மாறி இருக்கேன்னு. நம்ம எவ்வளவுதான் மாறி இருந்தாலும் அடிப்படை குணம்னு இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் மாறுறது ரொம்ப ரொம்ப கடினம். நம்ம வெளியரங்கமாக தெரிகிற நிறைய காரியத்துல மாறி இருப்போம், ட்ரெஸ்ஸிங்ல மாறி இருப்போம், பேச்சுல மாறி இருப்போம், ஹேர் ஸ்டைல்ல மாறி இருப்போம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற குணாதிசயங்கள் மாறுறது ரொம்ப கடினம். ஆனா ஒருவேளை வெளியே பாலிஷ்டா அதை காட்டாம இருக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள அந்தரங்கத்துல நம்ம குடும்பத்தார் மத்தியில இன்னும் அதே பழைய மனுஷனாகத்தான் நம்ம காணப்படுவோம். அப்போ எல்லா விதத்திலும் பிள்ளைகளை உருவாக்க வேண்டியது பெற்றோராகிய நம்மளுடைய கடமை. அதனால இந்த பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நடத்த நமக்கு தேவன்கிட்ட ஞானம் கேட்கணும். ஏன்னா நம்ம ஒரு மென்டாலிட்டியை கேரி பண்ணிட்டு வர்றோம் இல்லையா? அதனாலதான் இந்த காலத்துல எழும்புகிற நிறைய ஊழியர்களை பெரிய ஊழியர்களால அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா நான் அப்படிதானே வளர்ந்தேன், நீ என்ன இப்படி இப்படி பண்ற, நான் ஏன் ஆலயத்துல இப்படிதானே நடந்தது, என்ன நீ இப்போ ஆலயத்துல இப்படி பண்ற அப்படின்னு அவங்களுக்குள்ள ரொம்ப ஒரு எதிர்ப்பு வாலிப பிள்ளைகளை நோக்கி வரும்போது நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏன் இப்படி வளர்ந்தோம், எதனால இப்படி வளர்க்கப்பட்டோம், இந்த சூழ்நிலை ஏன் அப்படின்ட்டு அந்த சண்டே கிளாஸ்லயோ பிள்ளைகள் வாலிபனா வளரும் போதோ சொல்லி கொடுத்திருந்தா, இப்போ அந்த பிள்ளைகள் வாலிப வாழ்க்கைக்கு வரும்போது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு வரமுறை தெரிஞ்சிருக்கும். நம்ம வெறும் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, வந்தாரு, அவர் என்னென்ன அற்புதம் பண்ணாரு, எங்கெங்க போனாரு, இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோம். ஆனா அதுக்கு அடிப்படையாக இப்போ பிராக்டிக்கலாக இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற ஊழியர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு, சபை தலைவர்களுக்கு, ஆவிக்குரியவர்களுக்கு என்னென்ன போராட்டங்கள்லாம் வரும்னு பிராக்டிக்கலாவும் சில காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்க மறந்துடக்கூடாது. நான் வெளிப்படையா சொல்லணும்னா நம்ம இந்தியால இருக்கிற சூழ்நிலையே நிறைய மாறி இருக்குன்னா, இந்தியால இருந்து எங்களை போன்ற வெளிநாட்டுல வந்து வேலை நிமித்தமாக வாழ்க்கை சூழ்நிலை இப்படி நிறைய காரியத்தினால நாங்க இங்க இருக்கும்போது இங்க நாங்க பிள்ளைகளை நடத்தப்படுகிற விதமே வேற, நம்ம சூழ்நிலை வேற, இங்க இருக்கிற சூழ்நிலை வேற. அப்போ எல்லா இடத்துலயும் கிறிஸ்தவம் ஒண்ணுதான், சொல்லி கொடுக்கிற முறை தான் வேற. அப்போ நம்ம தான் என்ன செய்யணும், நம்ம வெளி ஆட்கள்கிட்ட எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக நாமளே இந்த முயற்சியை எடுக்க ஆரம்பிக்கணும். முதல்ல நம்ம ஃபாலோ பண்ற காரியங்கள், நம்ம சிந்தனையில இருக்கிற காரியங்கள்லாம் கரெக்டா, நான் ஏன் இதை செய்யறேன், ஏன் இதை செய்யலைங்கிற தெளிவு நமக்கு இருக்கா, இல்ல செய்யக்கூடாதுன்னு நான் போதிக்கப்பட்டேன் அதனால நான் செய்யாம இருக்கேன் அப்படின்னா அதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா அடுத்த சந்ததிக்கும் அதை கற்றுக் கொடுக்க எளிதாக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்க அந்த 40 வருஷம் வனாந்திர பாதைக்கு அப்புறம் கானானுக்கு போனதுக்கு அப்புறம் கர்த்தர் எவ்வளவு நன்மை செய்தார், எப்படியெல்லாம் செய்தார் அப்படின்னு தேவன் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க சொன்னார். அவங்க கர்த்தர் செய்த நன்மைகளை கற்று சொல்லி கொடுத்தாங்களே ஒழிய, நாம என்ன சூழ்நிலையில போனோம், இந்த நன்மையை எதனால தேவன் நமக்கு செய்தார், நாம எப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்தோம், இப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கோம்னு அதை டீட்டெயிலா அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்க அவங்க தவறுனால்தான் அடுத்த சந்ததிகள் கர்த்தர் யாருன்னு, அவர் வல்லமை உள்ளவர், அவர் பயங்கரமானவர் அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவர் அதிசயம் செய்கிறவர்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களே ஒழிய நம்மளை எந்த அளவுக்கு குறைவுல இருந்து உயர்த்தினார் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கே அவங்களுக்கு இல்லாம போச்சு. அப்ப நாம தான் என்ன செய்யணும், பிள்ளையாண்டானே நடத்த வேண்டிய வழியில ஆரம்பத்துல இருந்து முடிவு வரை பிள்ளைகளுக்கு ஞானத்தை போதித்து, வெறும் கண்டிப்பை மாத்திரம் இல்லாம, இல்ல ஆரம்பத்துல கண்டிச்சாலும் பின்னாட்கள்ல இந்த கண்டிப்பின் காரணம் என்னன்னு நம்ம பிள்ளைகளுக்கு போதித்து நடத்தும் போது, ஒருவேளை அந்த பிள்ளைகள் புரிஞ்சுக்காதவர்களாக இருந்தாலும் அந்த பிள்ளைகள் இருதயத்துல விதைக்கப்பட்ட இந்த காரியம் அந்த பிள்ளைகளை அவர்களுடைய பிள்ளைகளை நடத்த ரொம்ப உதவியா இருக்கும். God bless you.